அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது Devotee Nation தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்கள் தங்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி என்ஜாய் பண்ணி ஜாலியாக வச்சு செஞ்சுட்டு போகிறதுங்கிறது இவர் தான். ரெண்டரை வருஷம், மற்றதெல்லாம் கம்மி தான் மற்ற கிரகங்கள் எல்லாம். அப்போ அந்த ரெண்டரை வருஷம் முடிஞ்சு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு கால் எடுத்து வைக்கிறார். அடுத்த ரெண்டரை வருஷம் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு. அப்போது இந்த மீனராசிக்கு வரும்பொழுது கடகராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமச்சனி அப்படின்னு படாத பாடு, இவ்வளோதான் வேதனை, ஹையஸ்ட் வேதனை, இதுக்கு மேலே கிடையாது, லாஸ்ட்டு தான். எப்படி ஜட்ஜ்மெண்ட்டில் தண்டனை, தூக்கு தண்டனை, மரண தண்டனை தான் லாஸ்ட், அதுக்கு மேலே தண்டனை இல்லைங்கிறாங்களோ அந்த மாதிரி இவ்வளோதான் வேதனை, இவ்வளோதான் கஷ்டம், இதுக்கு மேலே இதை அனுபவிக்க முடியாது. அந்த அளவு கஷ்டங்கள் எட்டில் சனி வரும்பொழுது கொடுப்பார். அஷ்டமச்சனின்னு பேர். அலைச்சல், வேதனை, துன்பம், கஷ்டம், சங்கடங்கள், உடல் உபாதை, வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு மருத்துவ செலவு, கடன் தொல்லைகள், இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, அங்கே வாங்கி இங்கே கொடுக்குறது, இன்னொருத்த கேள்வி கேட்டால் பக்கத்தில் வாங்கி அவனை செட்டில் பண்ணுறது, அவன் கேட்கும்போது இங்கே வாங்கி, இப்படியே ரொட்டேஷன்லேயே ஒன்றும் நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு செலவாக மேனேஜ் பண்ணி, வாகன விபத்து, இதில் தன்னுடைய சொந்த இடுப்பு, கால் மூட்டு, எலும்பு வலி, நம்ம உடம்பு பார்க்காம சுற்றி இருக்கிறவங்க மனைவி மக்கள், தாயார் தகப்பனார், சகோதரருக்காக உழைக்கிறது, நம்ம நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் ஆயிரம் பிரச்சனையும் சொல்லலாம் இருபத்தி நாலு மணி நேரத்தில். அத்தனையும் அனுபவித்து கொண்டிருக்கிற தங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சனி வரார். வரும்பொழுது இது நன்மைன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் இந்த எட்டாம் இடத்துல பட்ட கஷ்டத்தை பட வேண்டாம், அவ்வளவு துன்பங்கள் இருக்காது, அதில் கொஞ்சம் ரெமெடி கிடைக்கும். என்ன சொல்கிறார் புலிப்பாணி சித்தர் அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் நான் சொல்கிற பலன் இல்லை, நம்ம முதல்ல சொல்கிற மாதிரி சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போன பாடல்களில் இந்தந்த இடத்துல இருந்தால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் வரும்பொழுது பனிரெண்டு ஏழு எட்டு ஒன்பான் பத்து ஐந்து நான்கு இரண்டில் ஒன்றில்தான் சனியனே இருந்தால் நஷ்டம் ஏற்படும், நஷ்டம் பொருள் சேதம் உண்டாகும்.
அதே மாதிரியே தனம், உடல் ஆரோக்கியம் குறைவாகும், பொருளாதாரத்துக்கு சேமிப்புக்கு குறையும். தாயார் உடல் நலத்திற்கு கேடு. அம்மா இருந்தால் அம்மாவுக்கு மருத்துவ செலவு, ஆரோக்கியத்திற்கு கேடு, புதியதொரு நோய் வருதல், மருத்துவ செலவு, இந்த மாதிரிலாம் ஏற்படுத்துகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறை, இராணுவம், பாதுகாப்புத்துறை, சிறைத்துறை இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மைகளும் ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் இருக்கார். கடகராசியில் சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது பாக்யஸ்தானம்னு பேர். இப்போ அந்த இடத்துல நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறார். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா தன் அறிவால் முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து தன் அறிவே, நான் சொன்ன மாதிரி தன்னுடைய சொந்த ஜாதகமே சொந்த அறிவே நமக்கு மோசத்தை கொடுத்து வந்திருந்தது. அந்த தன்னுடைய அறிவால் உயர்வையும் பெறக்கூடிய அமைப்பை ஒன்பதாம் இடத்துல கொடுக்குறார். நல்ல, இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம அறிவை கரெக்டாக யூஸ் பண்ணி முயற்சி பண்ணி நம்ம அதில் ஈடுபடுத்தணும்னா நல்ல இடத்துக்கு போகலாம். அதை நம்ம முயற்சி பண்ண மாட்டோம். நம்ம தான் சோம்பேறியாச்சு. சோம்பேறித்தனமாக கொண்டு வீணாக நம்ம அறிவை தேவையில்லாத இடத்துல யூஸ் பண்ணும் பொழுது நன்மை அப்படிங்கிறது நடக்காம நம்மளே நமக்கு இடையூறுகளை ஏற்படுத்திக்கிறோம். நல்லா யோசித்து இதைத்தான் பண்ணணும், கரெக்டாக சிந்திக்கணும், கரெக்டாக செயல்படுத்தணும்னா நல்லா வரலாம். அந்த மாதிரி அமைப்புங்கிறதையும் போட்டிருக்காரு. புதிய வீடு வாங்குதல், மனை, மாடு கன்று, பசுக்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதையும் போட்டிருக்கார். இந்த ஒன்பதாம் இடத்துல சனி வரும் பொழுது கடகராசிக்கு ஒன்பதாம் இட சனி சொல்ப தனலாபம், அதாவது அதிகமாக தனம் வராது, சொல்ப தனலாபம், வேலைக்கு தகுந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம். நீங்கள் நினைக்கிற மாதிரி பல பிளான், எட்டாம் இடத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், இதில் வீடு வாங்கிடுவோம், அதை பண்ணிடுவோம், இது செட்டில்மெண்ட் பண்ணிடலாம், இங்கே எங்கே ஃபிக்ஸடு பண்ணிடலாம், இப்படியெல்லாம் நினச்சா நடக்காது. சாப்பிட்றதுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு அளவாக என்ன உண்டோ அதை செஞ்சு கொடுப்பார். எந்த பிரச்சனையும் இல்லை. அளவான ஒரு தனலாபம் அப்படிங்கிறது ஏற்படுது. பிதிர்வழி சொத்து, தகப்பனார் வழி சொத்துக்கள் தாராளமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. தகப்பனார் இருந்தால் தகப்பனாருக்கும் உடல்நலக்கேடு, அவருடைய சொத்து வரும், கவலைப்பட வேண்டாம். மாதாபிதாவுடைய வாழ்நிலை கொஞ்சம் மந்தம், தாயார் தகப்பனாருடைய வாழ்க்கையும் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிறத போட்டிருக்கார். மந்தமான சூழ்நிலை. உத்தியோகத்தில் பயந்து பணியாற்ற வேண்டியது இருக்கும். நம்ம வேலை செய்கிற இடத்துல பயந்து பணியாற்ற வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். என்ன வியாபாரம் பண்ணினாலும் போட்டிகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் அடுத்தடுத்து தடை உண்டாகலாம். கஷ்ட நஷ்டங்களும் ஏற்பட்டு அப்படியே நின்றுவிடும். அதாவது நமக்கு நெருங்கிய நண்பர்களே நமக்கு விரோதியாக ஆகக்கூடிய அமைப்புகள். யாரை நம்புறமே அவனை ஏமாத்துறது, கைவிட்டுட்டு போகிறது. ஐயோ இவனை மலை போல நம்பியிருந்தேன் ஏமாத்திட்டானேன்னு மனம் தாங்க முடியாது. அந்த மாதிரி அமைப்புகளும் ஏற்படும். பங்காளி வகையில் துயரச் செய்திகள் வர வாய்ப்புகள் உண்டு அப்படின்னா தெரிஞ்சுக்க. நம்மளுடைய பத்து நாள் தாயாதிகள், பங்காளிகள் அவங்க யாராவது நம்மளை விட்டு பிரிந்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக கடகராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த இரண்டரை ஆண்டுகள் பட்ட வேதனைகளும் கஷ்டங்களும் இந்த ஆண்டு பட வேண்டியதில்லை. ஒன்பதாம் இடத்துக்கு மீனத்துக்கு வர்றதுனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. திரவியம்னா பொருள், திரைக்கடல் அதாவது ஆழமான அந்த அலையோடு வரக்கூடிய கடலுக்கு பேர் திரைக்கடல் பேர். இந்த கடலை தாண்டி அடுத்த நாட்டில் போய் அயல் நாட்டில் போய் ஏற்றுமதி இறக்குமதி தொழில், அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி தொழிலில் ஈடுபடுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருப்பான், இந்தியாவில் இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம். அவன் செய்யக்கூடிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருப்பான். அவனுக்கு சம்பளம் வர்றது அப்படிங்கிறது வெளிநாட்டில் இருந்தால் வரும். அந்நிய தேச சம்பளத்தில் இங்கே வாழ்ந்துட்டு இருப்போம். அதுவும் வெளிநாடு போனதுக்கு சமானம் தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். அயல்நாட்டு யோகம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டிற்காக வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் இந்த கடகராசிக்கு இப்பொழுது ஏற்படும். கண்டிப்பாக திருமண யோகம். ஏன்னா குரு வீட்டில் சனி ஒம்போதில் திருமண யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. திருமண பிராப்தி ஏற்படுது. வம்சவிருத்தி, குழந்தை பாக்கியம் உண்டாகும். குருவா குரு வீட்டில் சனி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர், இந்த மாதிரி அழகு நிலையங்கள், சலூன், முடித்திருத்தகங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், இதெல்லாம் வச்சு நிர்வாகம் பண்ணுறவங்க, நடத்துகிறவங்க, ஹெர்பல் மூலிகைகள், அழகு சாதன பொருட்கள், இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறது. குருவும் சனியும் சேர்ந்தால், இப்போ வந்து குரு வீட்டில் மீனத்தில் சனி ஒன்பதாம் அதிபதியாக வர்றார், பாக்யாதிபதி. இப்போ இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கும், நான் முதல்ல சொன்ன மாதிரி பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகச் சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஒரு ஐம்பது சதவிகிதம் தான் நன்மை, ஐம்பது சதவிகிதம் அவரவர்களை நான் சொன்ன கெட்ட பலனும் நடக்கும், நல்ல பலனும் நடக்கும். இது நமக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் நம்ம சொந்த ஜாதகத்தை கடகராசி நேயர்கள் ஒரு முறை இந்த பதிவை கேட்டோன்னையே இதில் தெரிகிற என்னுடைய ஃபோன் நம்பருக்கு அடிச்சிடணும். சாமி சொந்த ஜாதகம் பார்க்கணும், எனக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குது, நன்மையா தீமையா, முடிவுக்கு வந்துடலாம். பார்த்துட்டு சொந்த ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரமோ அதற்கு உண்டான பரிகாரங்களை செய்து கொண்டீர்கள் ஆனால் மட்டுமே வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளை நமக்கு சாதகமாக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். நாம் இதுவரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது, சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் மூணுக்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெல்ல தெளிவாக சொன்னோம்னா மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி ஒம்பது ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான nine eight six five zero nine eight three seven zero அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெல்ல தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை, சிவபெருமானை, பார்வதி பரமேஸ்வரனை, லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.